மக்களவைத் தேர்தலையொட்டி சென்னையில் காவல்துறையினர் தபால் வாக்குகள் செலுத்தும் பணி தொடங்கியுள்ளது. இன்று முதல் ஏப்ரல் 13ஆம் தேதி வரை காவலர்கள் தபால் வாக்கு செலுத்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் பிரியன். சண்முகப்பிரியன், கூடுதல் தகவல்.
நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவானது வருகின்ற 19ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. தேர்தலுக்கான அனைத்து முன்னேற்பாடு பணிகளையும் அந்தந்த மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் மிக சீரிய அளவில் முன்னெடுத்து வருகிறார்கள். இந்த சூழலில் இந்த தேர்தல் பணியில் ஈடுபடக்கூடிய காவல்துறையினர் மற்றும் காவல் ஆளுநர்களுக்கான இந்த தபால் வாக்குப்பதிவானது சென்னையில் இன்றைய தினம் தொடங்கியிருக்கிறது. குறிப்பாக சென்னை மாநகர காவல்துறையில் பணியாற்றக்கூடிய காவல்துறை உயர் அதிகாரிகள் மற்றும் இடைநிலை அதிகாரிகள் மற்றும் காவல் ஆளுநர்கள் என தேர்தல் பணியில் ஈடுபடக்கூடிய அனைத்து தரப்பினருக்கும் இந்த தபால் வாக்குப்பதிவு என்ற ஒரு ஆப்ஷன் வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இதில் தபால் வாக்கு மூலம் வாக்குகளை செலுத்த விருப்பம் தெரிவித்திருந்த காவலர்களுக்கு இன்றைய தினம் தொடங்கி 13ஆம் தேதி வரை தபால் வாக்குப்பதிவு அளிப்பதற்காக சிறப்பு வாக்குச்சாவடி மையங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. வடசென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை ஆகிய இந்த மூன்று தொகுதிக்கு உட்பட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் அலுவலகத்தில் சிறப்பு வாக்குச்சாவடியானது அமைக்கப்பட்டிருக்கிறது. தபால் வாக்களிக்க விருப்பம் தெரிவித்திருந்த காவலர்கள் தங்களுடைய குறிப்பிட்ட அந்த தொகுதிக்கு எந்தெந்த வாக்குச்சாவடி மையங்கள் இடம் இருக்கிறதோ அந்த இடத்தில் நேரடியாக சென்று காலை 9 மணியிலிருந்து மாலை 5 மணிக்குள் தபால் வாக்குகளை பதிவு செய்யலாம் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறாக இன்றைய தினம் காலை காவல்துறை சென்னை மாநகர காவல்துறையில் பணியாற்றக்கூடிய காவலர்களுக்கான தபால் வாக்குப்பதிவானது தொடங்கியிருக்கிறது. இதே போன்று நாளைய தினமும் அடுத்த மறுதினமும் மாலை 5 மணி வரை இந்த சிறப்பு வாக்குச்சாவடியில் காவல்துறையினர் நேரடியாக வந்து தபால் வாக்குகளை பதிவு செய்வதற்கான ஏற்பாடுகள் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்டு சென்னையில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 39 தொகுதிகளில் வடசென்னை, வேலூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, ஆரணி, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, சேலம், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர் மற்றும் பெரம்பலூர் ஆகிய இந்த பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட காவல் அதிகாரி மற்றும் அதிகாரிகள் இந்த வடசென்னையில் இருக்கக்கூடிய தேர்தல் நடத்தும் அலுவலகத்தில் சென்று வாக்களிக்க வேண்டும். அதே போன்று மதுரை, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தென் சென்னை, சிவகங்கை, தஞ்சாவூர், தேனி, விருதுநகர், ராமநாதபுரம், தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட காவல் அதிகாரிகள் மற்றும் ஆளுநர்கள் மத்திய சென்னையில் உட்பட்ட தென் சென்னையில் உட்பட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் இருக்கக்கூடிய வாக்குச்சாவடியில் வாக்களிக்க வேண்டும். இதே போன்றுதான் மத்திய சென்னை, திருவள்ளூர், ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம், அரக்கோணம், நீலகிரி, கோவை, பொள்ளாச்சி, திண்டுக்கல், கரூர், திருச்சி, கடலூர், சிதம்பரம், புதுச்சேரி ஆகிய பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட காவல் அதிகாரிகள் மற்றும் ஆளுநர்கள் மத்திய சென்னையில் இருக்கக்கூடிய அலுவலகத்தில் நேரடியாக சென்று வாக்குகளை பதிவு செய்யலாம். இந்த தபால் வாக்குப்பதிவு தொடங்கி நடைபெறக்கூடிய முழுமையாக தேர்தல் பொது பார்வையாளர்கள் மேற்பார்வையிலும் அதே போன்று முழுமையாக ஒளிப்பதிவு செய்யக்கூடிய வகையிலும் நடவடிக்கைகள் என்பது எடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே தபால் வாக்கு கேட்டு விண்ணப்பித்த அனைத்து காவல்துறை அதிகாரிகள் மற்றும் ஆளுநர்கள் குறிப்பிட்டுள்ள சிறப்பு வாக்குச்சாவடி மையங்களுக்கு நேரடியாக தகுந்த ஆவணங்கள் மற்றும் அடையாள அட்டையுடன் சென்று வாக்களிக்கக்கூடிய வகையில அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. இவ்வாறாக காவல்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கான சிறப்பு தபால் வாக்குப்பதிவானது இன்றைய தினம் தொடங்கி 13ஆம் தேதி மாலை வரை நடைபெற இருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி சண்முகப்பிரியன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.